அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று மே மாதம் முதல் தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை வானிலை அறிக்கை. இப்போ விடிய காலைல கூட லேசான தூறல், அப்படியே அதாவது தென்கிழக்குலேருந்து மப்பு ஏறி மேகக்கூட்டங்கள் மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி எதுக்காக இந்த வீடியோன்னா, இன்றையிலேருந்து வெப்பசலன மழை ஆரம்பிக்க போகுது. வெப்பசலன காற்றின் போக்கில் திசைவேக மாறுபாடு. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தமான்கிட்ட மேலே ஒரு சின்ன ஒரு மெலிந்த சுழற்சி, அரபிக்கடலில் ஒரு உயர் அழுத்தம், நம்மளுடைய உயர் அழுத்தம் இது மேலே போயிடுச்சு, அதாவது வட இந்திய பகுதிக்கு போயிடுச்சு. ரைட்டுங்களா? இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோருக்கும் மே தின தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது உழைப்பாளர்களுக்கு உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து மே பத்தாம் தேதி வாக்கில் நமக்கு வந்து ஒரு சுழற்சி ஒன்று வரப்போகுது. அது வந்து மியான்மரோ ஒடிசாவோ கரை கடக்க போகுது. இதனால் இங்கே வந்து நமக்கு வெப்பம் அதிகரிக்க போகுதா, அதாவது இல்லை வந்து லேசான மழையை தருமா? அதே மீன் டைம் வந்து அரபிக்கடலில் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகி ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம், அதாவது ஒன்றா ஞாயிற்றுக்கிழமை மே நாலாம் தேதி வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே இருபத்தி எட்டு வரைக்கும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாள் இருக்குது. அதனால் இந்த நேரம் வந்து இந்த அக்னி நட்சத்திரனுடைய தாக்கம் நமக்கு குறையும்னு நினைக்கிறேன். இது வந்து நமக்கு வந்து டைரெக்டாக பலன் தரப்போகுதா, லேசான மழையை தரலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது வந்து மியான்மர் போகிறத விட வங்கதேசம் ஒடிசா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லா ப்ராப இதுவும் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, சாம்பிள்ஸும் மேக்ஸிமம் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அதாவது வந்து ஹெச்பிஏ ரொம்ப குறைச்சலாக இருக்குது, அதனால் நிச்சயமாக இது வந்து ஒரு புயல் சின்னமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே தென்மேற்கு பருவமழையுடைய தொடக்கமாக கூட இருக்கலாம். அதாவது ஜூன் ஃபஸ்ட் வீக்கு தொடங்குற அந்த தென்மேற்கு பருவமழை வந்து இந்த மாதம் மே மாதம் இருபது இருபத்தி ரெண்டுக்கெல்லாம் தொடங்கினதாக அறிவிப்பு கூட வெளிவரலாம். இப்போ வந்து இதில் என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்கணும்னு சொல்லியாச்சு நம்ம கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஆனால் தண்ணி திறந்துருவாங்க. தண்ணி திறந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஜூன் ஜூலை எம்ஜேஓ சாதகமாக இல்லை. ஆகஸ்ட் தண்ணி திறந்து விட்டு ஏற விட்டு ஏணி எடுத்த கதையாகிடும். அப்புறம் சம்பாவுக்கு தயிர் நத்தம் பழையபடி காவிரி பிரச்சனை, ட்ரிபியூனல், அதுக்கப்புறம் தண்ணி திறந்து விட்டு இந்த பிரச்சனை, இதில் வேறு இந்த வார் பிரச்சனை, பாகிஸ்தான் பிரச்சனை, இது வேறு நடந்துகிட்டு இருக்கு. ரைட், அது இருக்கட்டும். இப்போ மழை சம்மந்தமாக பேசணும்னா, இன்னையிலேருந்து வெப்பசலன மழை ஆரம்பிக்கும். மத்திய மாவட்டங்களில் கடுமையான மழை இருக்கும். மத்திய மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் இந்த அரபிக்கடல் காற்று சுழற்சியால் நமக்கு வந்து, சாரி, அரபிக்கடலில் வங்கக்கடலில் அந்தமான்ட்ட காற்று சுழற்சியால் நமக்கு வந்து மழை வர்றதுக்கான வாய்ப்பு இப்போ இருக்குது. ஏன்னா அந்த புல்லிங் எஃபெக்டால் நம்ம பக்கமாக காற்றை இழுக்குது. அதனால் கடற்கரையோரங்களில் வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு தொடரும்னு வச்சுங்களேன். அதாவது அக்னி நட்சத்திரத்துக்கெல்லாம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பங்கிறப்பெல்லாம் மழை பெஞ்சிரும். ஆனால் அக்னி நட்சத்திரம் வெயிலுங்கிறது வெயில் தான், அது கடுமையாக இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. மாலை இரவு மழை பெய்யும். இந்த மே பத்துக்கு மேலே இந்த காற்று சுழற்சி வந்து என்ன பண்ண போதும் இல்லை, இங்கே இருக்கிற ஈரப்பதத்தை இழுத்துட்டு போக போதா, நமக்கு வந்து லேசான மழையை தரப்போதா? ஏன்னா இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த சுழற்சி மட்டும் இல்லை, அரபிக்கடல்லையும் ஒரு சுழற்சி உருவாக போகுது. அதனால் வந்து ஒரு மழை வாய்ப்புங்கிறது வந்து மறுப்பதற்கில்லை. இந்த இப்போ நான்லாம் இப்போ சோளம் தான் போட்டிருக்கேன். அது வந்து இந்த மழையில் இதுக்கும் உயரமாக இருக்கிற சோளம்லாம் காற்றடிச்சு மழை பெய்யும். அதாவது கடற்கரை ஓரங்களை விட மத்திய மாவட்டங்களில் காற்றுன்னா புயல் காற்று மாதிரி அடிக்கும். அந்த காற்று அந்த அரை மணி நேரம் அடித்தாலும் சும்மா சுழட்டி அடிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், ரைட்டுங்களா? அந்த சோளம் போட்டவங்க அவங்க அதுக்காக தான் இது காற்று. அதாவது எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு அவேர்னஸுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ஒன்றும் பண்ண முடிய போகிறதில்ல. அதனால் இந்த விஷயம் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னையிலேருந்து வெப்பசலன மழை தொடர இருக்குது. நம்ம குறிப்பாக வந்து நம்ம டெல்டா மாவட்டம் சொல்கிறோன்னா இன்றைக்கி லேசாக இருக்கலாம். ரெண்டு மூணு மூணு நாலு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் வந்து ஒம்பது பத்து மழை இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.